நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
காரிமங்கலம் அருகே ஸ்ரீ வடபழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா 7 கிராம மக்கள் அகல் குத்தி பால்குடம் எடுத்து காவடி ஆட்டத்துடன் ஊர்வலம். தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் அருகே 7 கிராம மக்களுக்கு சொந்தமான பிரசித்தி பெற்ற முருகன் கோவில் மலை மீது அமைந்துள்ளது. இக்கோவிலில் அருள்மிகு ஸ்ரீ வடபழனி முருகன், லட்சுமி நரசிம்மர், இடும்பன் மற்றும் ஆஞ்சநேயர் ஆகிய தெய்வங்கள் அமைந்துள்ளது. தை மாதத்தில் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்த நாள் தைப்பூச திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. ஆண்டுதோறும் இக்கோவிலில் தைப்பூச திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான தைப்பூச திருவிழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தைப்பூசத்தையொட்டி இன்று அதிகாலையில் நடை திறக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து கணபதி ஹோமம், மகா ஸ்ரீகந்த ஹோமம் சிறப்பு பூஜை நடைபெற்றது. பின்னர் முருகப்பெருமானுக்கு பிடித்த காவடி ஆட்டத்துடன் 7 கிராமத்தைச் சேர்ந்த பக்தர்கள் அலகு குத்தி பால்குடம் சுமந்து ஊர்வலமாக சென்று சுவாமியை தரிசனம் செய்தனர். தைப்பூசத்தையொட்டி கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. News 21 செய்திகளுக்காக முனியப்பன்.